எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான டேஸ்டியான சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ஒரு புளிசாத ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த புளிசாத ரெசிபி வந்து ரொம்ப சீக்கிரமாகவே குயிக்காகவே செஞ்சிடலாம். இதுக்கு கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் நான் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு வேர்க்கடலை நான் வந்து சேர்த்துருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துட்டு ரெண்டே ரெண்டு வெந்தயம் கொஞ்சம் வாசனைக்காண்டி நான் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. வறுத்து விட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 6லேருந்து 7 வரமிளகா கிள்ளி எடுத்துக்கோங்க. அதையும் போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இந்த வேர்க்கடலை வந்து நான் வந்து கொஞ்சம் பச்சையான வேர்க்கடலை தான் போட்டிருக்கேன். இதுவுமே டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இது வேண்டாம் அப்படின்னா நீங்கள் தனியாக வறுத்துட்டு கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து ஊற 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 வந்து அந்த எசன்ஸ் இறங்கி அதை சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் நான் பச்சை கடலையே சேர்த்துக்கிறேன். இந்த ஆயிலில் கொஞ்சம் வதங்குற இல்லையா, அந்த அளவுக்கு வறுத்தா கூட போதும். இப்போ வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு வந்து நான் புளி வந்து கரைச்சி எடுத்துக்கிறேன். அந்த புளியை தண்ணியை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான உப்பு மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துட்டு அதை நல்லா கொஞ்சம் வற்ற விட்டுருங்க. இந்த அளவுக்கு வற்றுனதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நான் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் வந்து வெறும் வாணலில் நல்லா வறுத்துட்டு அதை மிக்ஸி ஜாரில் நல்லா வந்து பவுட்ரு பண்ணிவிட்டு அந்த பவுடரை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இந்த ரெசிபிக்கு ஒரு சூப்பரான ஒரு வாசனையும் டேஸ்ட்டும் கொடுக்குறது இந்த பவுட்ரு தான். ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக இதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிடுவாங்க. எப்போவுமே புளிக்குழம்பு, புளி சாதம் இந்த மாதிரியான ரெசிபிக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் வெல்லம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இது நல்லா இந்த மாதிரி இங்கே பாருங்கள், இப்போ கரண்டியில் எவ்வளோ ஒட்டியிருக்குன்னு இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுலேயே கூட நீங்கள் எடுத்து கூட நீங்கள் வந்து என்ன செய்யலாம், புளி சாதம் கிளறலாம். ஆனால் நான் இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்டோர் பண்ணி தொக்கு பதத்துக்கு கொண்டு வர போகிறேன். ஸோ எண்ணெய் இன்னும் நல்லா பிரிஞ்சு வந்ததுன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், எண்ணெய் எப்படி தலை தலை தலைன்னு மேலே நான் தனியாக வந்து நிற்கிது பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு நீங்கள் விட்டீங்க அப்படின்னா இது நல்லா லாங்காக நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜில். இந்த அளவுக்கு நல்லா தொக்கு பதத்தில் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃப்ரிட்ஜிலேயே ஒரு 10 நாள் வரைக்கும் நீங்கள் வச்சா கூட ஒன்றுமே செய்யாது. இதை நீங்கள் வெளியே கூட ஒரு 2 நாள் கூட வச்சா கூட ஒன்றுமே ஆகாதுங்க. சூப்பராக இருக்கும். ஏன்னா இதில் வந்து எண்ணெய் நல்லா மேலே தழும்பு வந்திருக்கு பார்த்தீங்களா. ஸோ அதனால் கெட்டு போகாது. இப்போ வந்து தேவையான அளவுக்கு அந்த பேஸ்ட்டை எடுத்துகிட்டு சாப்பாடு நல்லா உதிரியாக வடித்து எடுத்துக்கோங்க. அந்த உதிரியாக வடித்த சாப்பாடில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம தேவையான உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கும். வேணும்னா அந்த இடத்துல நீங்கள் உப்பு நல்லெண்ணெய் சேர்த்து கிளறும் போது ரொம்ப சூப்பரான புளி சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சட்டுன்னு செஞ்சிடலாம். இதை பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.